Hello guys, welcome back to our channel Dhina Ammu Lifestyle. இந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pregnancy Journey, அதை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இப்போ நான் மட்டும்தான் சொல்ல போகிறேன். தீனா வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, அதனால் அவங்க வர முடியல. அதனால் நான் தான் சொல்ல போகிறேன். Pregnancy Journey அப்படின்னாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். 10 மாதம் எப்படி சொல்கிறது, வயிற்றுக்குள்ளேயே வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு, எல்லா ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கும் எல்லா ப்ராப்ளமும் இருக்கும், யாருக்குமே எதுவுமே இல்லாமல் இருக்காது, எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கு வந்து அதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. எனக்கு இதுவரையும் வராத ப்ராப்ளம் எல்லாமே வரவும் எனக்கு பயமாயிடுச்சு. நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நான் கன்சீவ் ஆனப்போ, நான் கன்சீவ்னு எனக்கு தெரியாது. டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் கொடுத்தேன். கொடுத்தப்ப அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து 35 வீக்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க. ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அப்படியே தலைகீழாக மாறின மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். தலைகீழாக மாறின மாதிரி ஒரு ஃபீல். ஏய் எப்படி அதை வந்து நான் கடவுள் வந்து எப்படி சொல்கிறது, கொடுப்பா கேட்டோனையும் கொடுக்க மாட்டாங்க சில பேருக்கு. ஆனால் நான் கேட்காம எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி லக்கி, நம்ம வந்து ரொம்ப லக்கி அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த ஒரு விஷயம். செகண்ட் வந்து அந்த கன்சீவ் ஆனதுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நடக்கிறதா இருக்கட்டும், எதை பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது வந்து ஒரு 3 மாதம் வரையும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. 3 மாதத்துக்குள்ளே எப்படியாவது கார் வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருந்துச்சு. ஆக்சுவலி நிறைய பேர் எதுக்கு உங்களுக்கு காரு அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால தான் கார் வாங்கினது. அதாவது 3வது மாதங்கும்போது 2 மாதம் என்னமோவே கார்லாம் வாங்கிட்டோம். ட்ராவல் வந்து இப்போ வண்டிங்கும்போது ரொம்ப குலுங்கி குலுங்கி போகும், கார்னால் கொஞ்சம் ஸ்மூத்தாக போதும், சாரி போகும். கார்னால் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும், வண்டினா குலுங்கி குலுங்கி போகும். அதனால் வந்துட்டு சரி கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி கார் வாங்கினோம். கார் வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு கார் வாங்கினதுக்கப்புறமும் ட்ராவல் வந்து அதிகமாக தான் பண்ணேன், இல்லைன்னு சொல்லலை. அப்போ வந்து எனக்கு ஒரு ஃபோர்த் மந்த், தேர்ட் மந்த், ஃபோர்த் மந்த்துக்கும் தேர்ட் மந்த்துக்கும் நடுவில் ட்ராவல் பண்ணேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த தேர்ட் மந்த் வரையும் நான் பட்ட அவஸ்தை எல்லா லேடிஸும் பட்டிருப்பாங்க. அது வந்து ரொம்ப இருந்துச்சு எனக்கு. தேர்ட் மந்த் வரையும் வாமிட்டிங், சாமி சாப்பிட்டது எல்லாமே. யாராவது லெமன் ஜூஸ் குடித்தா வாமிட் எடுப்பாங்களா? நான் லெமன் ஜூஸ் குடித்தா வாமிட் எடுப்பேன், தண்ணி குடித்தா வாமிட் எடுப்பேன். அதுவும் இல்லாமல் வீட்டு தண்ணி மோந்து பார்த்துட்டுனா உடனே வாமிட் வந்துடும்.
அது ஒன்று. அது வந்து தேர்ட் மந்த் வரையும் எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. ஏன்டா நான் யோசித்தேன், என்னோட நிலமையில யோசிக்கும் போது ஐயோ தெரியாமல் கன்சீவ் ஆகிட்டோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்தேன். ஏன்னா அந்த டைமில் யோசிக்க தான் தோணும் எனக்கு, அதனால் நான் ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன், நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் ஃபோர்த் மந்த்தும் எனக்கு நின்றும், வாமிட் நின்றும் அப்படின்னா தேர்ட் மந்தோட எனக்கு பாதி நின்றுச்சு. ஃபோர்த் மந்த் ஸ்டார்ட் ஆகும்போது எனக்கு அதாவது எப்படின்னா காலையில் மட்டும்தான் வரும் அந்த மாதிரி. அதாவது காலையில் எந்திரிச்சோடனே தண்ணி குடிச்சோடனே வாமிட்டு, பித்தம் க்ரீன் கலரில் வரும் எனக்கு வாமிட்டு, பித்தம் வாமிட்டுன்னு சொல்லுவாங்க, பித்த வாந்தி. அதை எடுத்துகிட்டு இருந்தேன் காலைல. Fourth month to sixth seventh month வரையுமே எனக்கு வாமிட்டு தான், ஓகேவா. அப்புறம் அது கூடவே ஃபோர்த் மந்த்லேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆன ஒரு பெரிய விஷயம் தலைவலி. அது எப்படி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில. எனக்கு இப்போது சொன்னால் கூட எனக்கு தலை வலிக்கிற மாதிரியே இருக்கும். சத்தியமாக சொல்கிற, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கெல்லாம் வந்து ரொம்ப என்னோட பெரிய அக்காவாக இருக்கட்டும், என்னோட சின்ன பொண்ணுங்களாவே இருக்கட்டும், ரொம்ப கஷ்டம்தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது. அது இத்தனை மாதம் கடந்து அதை சேஃபாக நம்ம வெளியே கொண்டு வர வரையும் நம்ம படாத பாடுபட்டுருவோம். ஃபோர்த்து மந்த்லேருந்து ஃபிஃப்த்து மந்த் வரையும், சாரி சிக்ஸ்த் செவன்த் மந்த் வரையுமே பயங்கரமான தலைவலி. இப்போ வரையும் நான் தலைவலிக்கும். தலைவலி எப்படி வலிக்கும்னா இந்த சைடும் இந்த சைடும் பயங்கரமாக வலிக்கும். ரீசன் வந்து நம்ம வந்து சாப்பிடல அப்படின்னா தலைவலிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க, தண்ணி குடிக்கல அப்படின்னா தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ரீசனானு தெரில. ஆனால் எனக்கு வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு, என்னால் வலி தாங்க முடியாது, நான் அழுவேன். தலைவலி வலிக்கும் போது நான் அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணி வரும். ஏன்னா தைலம் போட்டிருப்பேன், இங்கே எரியும், அந்த கண்ணீர் வரும். எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. அது வந்து அப்போ சிக்ஸ்த் மந்த்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வலி ஸ்டாப் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து மந்த் போச்சா, சிக்ஸ்த்து மந்த்லேருந்து எனக்கு என்னென்னா பேக் பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பேபி வளர சிக்ஸ்த் மந்த்துங்கும் போது எனக்கு பேபி கொஞ்சம் வளர்ந்துருச்சு. வளரும் போது எனக்கு பேக் பெயின் வந்து பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் வந்து எப்படின்னா சிக்ஸ்த் மந்த்லேருந்தே நடக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நடக்கலை. சிக்ஸ்த் மந்த்லேருந்து நான் சுத்தமாக நடக்கவே கிடையாது. சிக்ஸ்த் மந்த்துமே எனக்கு வாமிட்டாக இருக்கங்காட்டி ஒரு டைம் வாமிட் எடுத்தேன்னா திருப்பியும் நான் வந்து வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு திருப்பியும் நான் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடணும். அதுதான் எனக்கு பெரிய கொடுமையாக இருந்துச்சு. ஆனால் பசிக்கும், ஆனால் திருப்பியும் சாப்பிடணுங்கும் போது திருப்பி வாமிட் வந்துடும் பயத்தில் நான் சாப்பிட மாட்டேன். ரொம்ப மெல்லிசாகிட்டேன், உடம்பு இல்லை, உடம்பே இல்லாமல் ஆயிடுச்சு எனக்கு, குறைஞ்சிட்டேன். குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் இந்த மாதிரி சொன்னப்போ எனக்கு வாமிட்டிங் டேப்லெட் இப்போயும் வருதுன்னு சொன்னதுக்கப்புறம் வாமிட்டிங் டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. அது ஒன்று. இதெல்லாம் போக பேக் பெயினில் என்ன நான் ப்ராப்ளம், அதாவது பேக் பெயின்லேயே எனக்கு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நைட்டு மட்டும்தான் வரும், தூங்க விடாமல். காலையிலலாம் எனக்கு வராது, வரும். ஆனால் வந்து அதை நான் எந்திரிச்சு அங்கேயும் ஆடிட்டு நடந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு அந்த வலி வந்து நான் கண்டுக்க மாட்டேன். நைட்டு தூங்க போகிறப்ப வந்து நான் எந்த சைடு திரும்பி மேக்ஸிமம் ஒன் சைடு தான் படுக்கணும். ஒன்று லெஃப்ட் சைடாக படுக்கணும், இல்லை ரைட் சைடாக படுக்கணும். ஒரே சைடு வந்து நான் படுத்துட்டு இருக்க முடியாது. 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா மாற்றி மாற்றி படுக்க முடியும். இப்போ வரையும் அப்படி தான் படுத்துட்டு இருக்க முடியாது. இப்போ என்னன்னா நான் வந்து ஒரு சைடு படுத்தா எனக்கு இந்த சைடு ஃபுல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக வலிக்கும். நான் இந்த சைடு படுத்தேன்னா எனக்கு இந்த சைடு ஃபுல்லாக வலிக்கும். என்னால் வலியை தாங்கவே முடியாது. நான் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்பேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எங்கள் அம்மா என்ன கஷ்டப்பட்டு பெத்த அப்படின்னு நான் அந்த வார்த்தையை நிறையா வாட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போ பார்த்தா இதே சொல்லாதம்மா, இரிட்டேட்டாக இருக்கிற மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதோட வலி வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது. ஒவ்வொரு அம்மாவும் நம்மளை எப்படி பெற்றிருப்பாங்க அந்த 10 மாதமும். இப்போல்லாம் என்னை பார்த்துக்கிற கூட எங்கள் அம்மா இருக்காங்க, தீனா இருக்காங்க, தீனாவோட அம்மா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, தீனாவோட அக்கா இருக்காங்க, எல்லாருமே பார்த்துப்பாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து தீனாவோட அம்மா பார்த்துக்கிறதுக்கும் சரி, எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கும் சரி, யாருமே கிடையாது. அவங்களே தனியாக. இத்தனைக்கும் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா வேலைக்கு போய் தான் கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அத்தையும் வேலைக்கு போய் தான் கஷ்டப்பட்டாங்க. அதனாலேயே வந்துட்டு அவங்களெல்லாம் பார்த்துக்க யாருக்குள்ள அவங்களுக்குலாம் பழைய கஞ்சி தான். அதனால் அதெல்லாம் நினச்சிட்டு நான் எங்கள் அம்மாட்ட கூப்பிட்டு வருவாங்க, சாரி கேட்டேன், இந்த மாதிரி பேசிட்டேம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நெக்ஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா அதே ப்ரெக்னென்சியில் பேக் பெயின் ஒன்று சொல்லிட்டேன்னா, ரெண்டாவது வந்துட்டு அந்த ஒரு மாதிரி 7th month ஆயிரும். 7th month ஆனதுக்கப்புறமும் நம்ம வந்து இடுப்புக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. முதுகுக்கு இடுப்புக்கெல்லாம் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஊற்றலை. 7th மந்த்தில் நான் ஊற்றவே கிடையாது. நான் வந்து எப்போ ஊற்ற ஆரம்பிச்சேன்னா கரெக்டாக 8th month நடுவில் தான் ஊற்ற ஆரம்பித்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு பாட்டி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இடுப்புக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றினா அப்போ தான் வந்து வயிறும் இறங்கும், குழந்தையும் திரும்பும், முதுகும் வலிக்காமல் இருக்கும்னு சொல்லி அன்னைக்கு ஒரு டைம் சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர், சந்தியாக்கா எனக்கு தெரிஞ்ச அக்கா எல்லாருமே சொன்னாங்க. நான் வந்து அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் எனக்கு அந்த வலி அதிகமாயிடுச்சு. வலியோட எனக்கு வந்து இப்படி மூச்சு இப்படி இரும்புறேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இழுத்து பிடிச்சிரும் முதுகு, அந்த மாதிரி ஒரு பெயின் இருந்துச்சு. கால் வந்துச்சு. அதெல்லாம் வந்து எனக்கு அப்படி இருந்துச்சு, நான் அவங்க சொல்கிறத கேட்கலையே அப்படின்னு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இப்போ வந்து 8th மந்த்துக்கு அப்புறம் நான் தண்ணி ஊற்ற ஆரம்பித்தேன். 8th மந்த்துக்கு அப்புறம் நடுவில் வந்து நான் சுட கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து முதுகில் ஊற்ற ஆரம்பித்தேன். அதை ஊற்றி ரெகுலராக இப்போ எனக்கு பெயின் கிடையாது. 9th month எனக்கு இன்னும் பேபி பிறக்கிறதுக்கு ஒரு 15 டேஸ் என்னமோ தான் இருக்குது. இப்போ வந்து எனக்கு பெயின் கிடையாது.
ஸோ வந்து அப்போ வந்து அவங்க சொன்னதை அப்பயே பண்ணியிருந்தா நம்ம அனுபவிச்சிருக்க மாட்டோமே. இதுக்கு தான் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு தான் சொல்லுவாங்க. அதனால எனக்கு அந்த விஷயம் நல்லாவே புரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னியில் வந்து என்னை பார்த்துக்கிட்டவங்களை பற்றி நான் வந்து இதில் சொல்கிறேன். என்னை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா தீனா, எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, இவங்க 3 பேருமே என்னை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அதுவும் வந்துட்டு அம்மா வந்து இங்கே வர முடியாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து திருப்பூரில் இருக்காங்க, நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன். அவங்க வந்து போயிட்டு போயிட்டு வந்து வர முடியாது. அப்பப்போ எனக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க அவங்க, முடிஞ்சது. அந்த மாதிரி அத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஈவினிங் வரையும் ஒர்க் போயிடுவாங்க. மார்னிங் 5 மணிக்கு ஒர்க் போயிடுவாங்க. அவங்க கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க, அதனால் 5 மணிக்கு ஒர்க் போயிடுவாங்க. ஒர்க் போயிட்டாங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 3 o'clock 4 o'clock வருவாங்க. வந்ததும் கீரை அந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்துருவாங்க. ஈவினிங் கீரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு என்ன வேணும் என்ன ஏதுன்னு ஒரு 3 மாதம் வரையுமே எனக்கு வந்து எனக்கு பிடிச்சதா சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. 3-5 மாதம் வரையுமே எனக்கு பிடிச்சது தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. 5 மாதத்துக்கு மேலே வந்து நீ ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும், இவ்வளோ நாள் உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன்ல, இதுக்கப்புறம் வந்து நீ ஹெல்த்தியாக சாப்பிடு, உனக்கு பிடிச்சதுலேயே ஹெல்த்தியாக நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து என்னோட வீடியோ ரெகுலராக பார்த்த வரையும் எனக்கு நான்வெஜ் எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது, வெஜ் தான் பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, வெஜிடேரியனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் காயெல்லாம் வச்சு சாப்பாடில் பண்ணது சாப்பிட எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அந்த மாதிரி வந்து சரி காயாக கேட்பேன். ஆமாம், அதிகமாக கேட்கறது கேரட் பீன்ஸு, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, இது 3 தான் அதிகமாக கேட்பேன். இது 3மே கன்சீவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு வந்து எதுக்குன்னா பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணும்போது பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சிக்கு சொல்லுவாங்க, புத்திசாலியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கேரட் பீன்ஸ் வந்து என்ன ரத்தம் ஊறும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சத்து, இது 3மே சத்து. இது 3 மட்டும் தான் சாப்பிடுவேன். பீட்ரூட் எனக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, தீனா என்ன பண்ணாங்கன்னா, ஜூஸ், ABC juice இருக்குல்ல, அதில் பீட்ரூட் அதிகமாக போட்டு குடிக்க ஆரம்பிச்சாங்க. திருப்பி வாமிட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லை எங்கன்னா கண்டுட்டேன் அப்படின்னா வாமிட் வர மாதிரி ஆயிரும். அப்புறம் பீட்ரூட் சட்னி வச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அதை நல்லா சாப்பிட்டேன். அப்புறம் பீட்ரூட் சட்னி ரசமும் வச்சு கொடுப்பாங்க, அதை நல்லா சாப்பிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமும் என்னை பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணவங்க இவங்க மட்டும்தான் எனக்குன்னு பண்ணவங்க. ஏன்னா எனக்கு வேற யாருமே இல்லை. எனக்கு இவங்களை விட்டால் எனக்கு வேற யாரும் இல்லை. எங்கள் அம்மா, தீனா, எங்கள் அத்தை, எங்கள் அண்ணி, அவங்களெல்லாம் விட்டால் எனக்கு வேற யாரும் இல்லை. அண்ணியும் நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் வந்து எப்படின்னா ஒரு அண்ணி எப்படி சொல்கிறது, அத்தையும் சரி நானும் சரி ஒரு மருமக அந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டோம். நான் வந்து எப்படி சொல்கிறது, ஜோதின்னு கூப்பிடுவேன் அந்த மாதிரி. அதே மாதிரி அகிலா அவங்க பேர் அகிலா, அண்ணி பேர் அகியக்கா, அந்த மாதிரி பேர் சொல்லி தான் எல்லாமே ஒரு கேஷுவல் டைப்பாக தான் போயிட்டுருக்கும். மாமனார் அதே மாதிரி தான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா வாந்தி எடுக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுக்கறது, குளிக்க போகிறேன் அப்படின்னா பாத்ரூமுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுவாங்க. ஸோ நான் இதை பொறுத்தவரையும் என்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி நம்மள்ட்ட காசு இல்லைன்னா என்ன, இந்த மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கடைசி வரையும் நம்மளை விட்டு போகாமல் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இருக்காங்கல்ல, அதனால் அதை நினச்சி பெருமைப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னை நினச்சி எங்களை நினச்சி நானே நானே லக்கி அப்படின்னு நினச்சி நானே பேசிப்பேன். ஸோ வந்து இதுதான் என்னோட Pregnancy journey. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது மறந்துட்டேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் ஒரு விஷயத்த 10 மாதம் நம்ம உள்ளேருந்து 10 மாதம் அதை உள்ளே வச்சு நம்ம காப்பாற்றி அதை ஒரு பூமிக்கு கொண்டு வர வரையும் நம்மளுக்கு ரிஸ்க்கு தான். பட் ரிஸ்க் எடுக்கிறது தப்பு இல்லை, அதுக்குன்னு அதை வந்து வேணான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல வரேன். என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னியில் நான் இந்த மாதிரிலாம் பட்டேன். நிறைய பேர் ப்ரெக்னென்சி ஜேர்னியில் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு பொறாமையாக இருக்குது உங்களை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. யாரும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்குன்னு உங்கள் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, உங்கள் அம்மா இருப்பாங்க, அந்த ஆண்டவன் இருக்கான். அதனால் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நினைக்க வேண்டாம். இதான் என்னோடய Pregnancy journey. இந்த மாதிரி தான் நான் மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாக நான் சொல்லலை, ஆனால் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ப்ரெக்னென்சி ஜேர்னியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு இப்போ நினச்சா கூட நான் அதிகமாக ஏங்குற விஷயம் என்னென்னா, டேடிக்காக தான் அதிகமாக ஏங்குவேன். ஏங்குவேன் மீன்ஸ் எனக்கு பிடிக்காது சுத்தமாக, எங்கள் அப்பாவை எனக்கு பிடிக்காது. ஆனால் வந்து அதிகமாக அதுக்காக தான் ஏன்னா நிறைய பேர் பார்ப்பேன், அவங்க அப்பா வந்து நிறைய வீடியோலெல்லாம் பார்ப்பேன். அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்காக ஏங்குவேன். செகண்டு எங்கள் அம்மா கூட இல்லையேங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் ஏங்கியிருக்கேன். 5 மாதம் வரையுமே எங்கள் அம்மா பாட்டிக்காக நான் ரொம்பவே ஏங்கினேன். இப்போ நினச்சா கூட எனக்கு அழுக வரும். 5 மாதம் வரையுமே வந்துட்டு ரொம்ப எங்கள் பாட்டியோட சாப்பாடெலாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த சாப்பாடெலாம். அது அப்போல்லாம் வந்து கலாய்ப்பேன் வீட்டில் இருக்கும்போது, இப்படி நல்லா இல்லை இதுவே செய்கிற அப்படிலாம் சொல்லி கலாய்ப்பேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த சாப்பாடெலாம் அப்படியே எனக்கு எச்சி ஊறும், எப்படா அதை நம்ம சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் அது தெரியாமல் தெரியாமல் எங்கள் அம்மா எட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிடும்போது நாங்கள் திருப்பூர் போகும்போதெல்லாம் எங்கள் அம்மா பாட்டி செஞ்சது சாப்பிடு, என்னால் அதை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் இப்படி மறைஞ்சிருந்து சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டேன் ப்ரெக்னென்சி ஜேர்னியில். எனக்கு கூட யாரும் இல்லைங்கிற ஒரு வருத்தம் தான். நான் அடிக்கடிக்க ஸ்டோரி வச்சுருப்பேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் என்னால் நிறைய பேர் வீடியோலாம் போடுவாங்க. அம்மா வீட்டுக்கு போய் இன்னைக்கு இது சாப்பிட்டேன் அது சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுவாங்க. அப்புறம் அந்த அம்மாவோட பிஜிஎம் போட்டு டெய்லி அம்மா வீட்டு சாப்பாடுன்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணினேன். அதெல்லாம் கூட நான் ஸ்டோரி வச்சுருக்கேன். நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஏங்கியிருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய பேர் ஏங்கியிருப்பீங்க. இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து இன்னும் எனக்கு 15 டேஸில் டெலிவரி ஆக போகுது இல்லையா, எங்கள் அம்மா வந்து இன்னும் ஒரு 10 டேஸ் முன்னாடியே வந்துடுவாங்க. அதாவது இப்போது இந்த வாரத்துக்குள்ளே வந்துடுவாங்க. வந்ததும் இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு தான் இப்போ எல்லா பொருளும் எடுத்து வைக்க போகிறோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இதுதான் என்னோடய Pregnancy journey. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனுக்கு வரும். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு பொண்ணு ஹேர் ஸ்டைல் வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நான் திருப்பி ஹேர் ஸ்டைல் வீடியோ எடுக்கணும், எடுத்து வச்சிருந்தேன் டெலிட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப டிலே பண்ணதுக்காக ரொம்ப சாரி சிஸ்டர். அவங்க பேர் கூட தேன்மொழி சம்திங் வரும். சாரி, மன்னிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.